பத்ர் யுத்தம் முடிந்ததற்கு பிறகு இங்கே மக்காவினுடைய குஃபார்களுக்கு கடுமையான சேதம், உயிரிழப்பு, பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் மாண்டு விட்டார்கள். அடுத்து ஒரு யுத்தம் நடந்தால் என்ன மாதிரியாக நாம் இப்பொழுதிருந்தே தயார் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருத்தரும் காசை கொட்டி எப்படியாவது முஸ்லீம்களை அழிச்சிடணும், இங்கிருந்து போய் நம்மளுக்கு இவ்வளவு பெரிய தாக்குதலை கொடுத்து சேதாரத்தை ஏற்படுத்திட்டாங்களே, அவங்கள வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடணும்னு சொல்லி நிறைய காசுகளை சேர்த்து முஸ்லீம்களுக்கு எதிராக அதை செலவழித்து ஆயுதங்கள் வாங்குறது அல்லது அந்த போர் செய்வதற்குண்டான கருவிகளை ஏற்பாடு செய்வது என்று செலவழித்தார்கள். அல் குர்ஆன் இதை சொல்கிறது, இன்னல்லதீன கஃபரு யுன்ஃபிகூன அம்வாலஹும் லியசுத்து அன் சபீலில்லாஹ். இறை நிராகரிப்பாளர்கள் நபியே அல்லாஹ்வின் பாதையை விட்டு மக்களை தடுப்பதற்காக வேண்டி தங்களுடைய காசு பணத்தை எல்லாம் செலவு பண்றான். மக்களை தடுத்து நிற்பானோ, நேர்வழியிலிருந்து அவர்களை தடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி காசு பணத்தெல்லாம் செலவு பண்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஃபசயுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ் ஃபசயுன்ஃபிகூனஹா சும்ம தகூனு அலைஹிம் ஹஸ்ரா. செலவு பண்ணிட்டான், இன்னமும் செலவு பண்ணுவான். முஸ்லீம்களை அவர்களுடைய வழிபாட்டிலிருந்து தடுக்க வேண்டும் என்பதற்காக, அவர்களை இறைவனை நோக்கி செல்லக்கூடிய அந்த பாதையை விட்டு தடை செய்ய வேண்டும் என்பதற்காக செலவு செய்தார்கள், இன்னமும் பண்ணுவாங்க. ஆனா அவங்க எவ்வளவுதான் செலவு பண்ணாலும் தகூனு அலைஹிம் ஹஸ்ரா, அது அவர்களுக்கு கை சேதத்தையும் நாசத்தையும் தான் ஏற்படுத்துமே தவிர அவர்கள் நினைத்த காரியமெல்லாம் நடக்காது அப்படின்னு அல்லாஹ் செய்தி சொல்றான். இது உஹது களத்தின் சமயத்திலே இறங்கியது. குறிப்பாக அபூ சுஃபியான் அவர்கள் விஷயத்திலே இறங்கிய வசனம். ஆனால் இதனுடைய கருத்து பொதுவானது. இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்ச்சியை மையப்படுத்தி இந்த வசனம் இறங்கினாலும் கூட இதனுடைய அந்த கருத்து உட்பொருள் என்பது விரிவானது. ஆமாம், இன்னைக்கு உலகம் முழுக்க பார்க்க முடியுது. உலகத்தின் பெரும் பெரும் நாடுகள், வல்லரசுகள் எல்லாம் அந்த பாலஸ்தீனம் என்று சொல்லக்கூடிய அந்த குட்டி நாட்டை அழிப்பதற்காக வேண்டி மொத்த பணத்தையும் செலவு செய்யக்கூடிய அந்த சூழலை பார்க்கிறோம். இன்னைக்கு ஒரு சில அறிவு அறிவு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள், கடந்த எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகளாக பாலஸ்தீனத்திற்கு எதிராக மட்டும் எக்கச்சக்கமான பெரும் பெரும் செலவுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் மூலமாக, அமெரிக்கா போன்ற வல்லாதிக்க நாடுகள் வழியாக பாலஸ்தீனம் என்ற நாட்டை அங்கே அதை உருகுலைப்பதற்கு, அவர்களுடைய வாழ்க்கையை நிர்மூலமாக்குவதற்காக வேண்டிய எக்கச்சக்கமான செலவுகள் செய்திருக்கிறார்கள். நமக்கு இந்த குர்ஆன் கூறக்கூடிய வார்த்தை, இந்த குர்ஆனினுடைய ஆயத் நமக்கு தரக்கூடிய ஆறுதல் என்னன்னா, நீ எவ்வளவு செலவழிச்சாலும் சரிதான், அது மொத்தமும் வேஸ்ட், அது உனக்கு கை சேதத்தையும் மிகப்பெரிய வலியையும் தரும் என்பது திருக்குர்ஆனுடைய வாசகம். அது நிச்சயம் பொய்யாகாது. நான் நேற்று கூட ஜும்மாவிலே ஒரு செய்தி சொன்னேன். அந்த ஹதீஸை பார்க்கும்போது எனக்கு உள்ளபடியே ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் வாழக்கூடிய இந்த காலத்திலிருந்து சற்றேறக்குரிய பதினான்கு நூற்றாண்டுக்கு முன்னால், ஒன்று ரெண்டு இல்லை பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னால் இன்னைக்கு நடக்கக்கூடிய காட்சியை அப்படி படம் பிடிச்சு சொல்லியிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு ஒரு ஆற்றல் மிகுந்த தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம், எவ்வளவு பெரிய அறிவார்ந்த தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே படம் பிடிச்ச மாதிரி சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா யஸாலு தாயிஃபத்துன் மின் உம்மதி லாஹிரீன அலல் ஹக்கி. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்றாங்க, லாஹிரீன அலல் ஹக்கி லிஅதுவிஹிம் காஹிரீன் லா யதுர்ருஹும் மன் காலஃபஹும் ஹத்தா யஅதி அம்ருல்லாஹ் வஹும் கதாலிக். என் சமூகத்தில் ஒரு கூட்டம் சத்தியத்தில் நின்று போராடி கொண்டே இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தையே இதுதான். இதுதான் பெரிய ஆறுதல். சத்தியத்தில் அவர்கள் நிலைத்து நிற்பார்கள், எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பார்கள், போராடி கொண்டே இருப்பார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, லா எதிர்ருஹும் மன் காலஃபஹும். அவங்களை எவ்வளவுதான் எதிர்த்தாலும் சரி, அந்த எதிர்ப்பும் அந்த ஏவுகணை தாக்குதலும் அவர்கள் நடத்தக்கூடிய போரும் இவங்களை ஒண்ணுமே செய்யாது. ஒண்ணுமே செய்யாதுன்னா என்ன அர்த்தம்? எவ்வளவுதான் இருந்தாலும் அவங்க பின்வாங்க மாட்டாங்க. சொல்றாங்கல்ல, அதாவது வந்து பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமர் சொல்லுகிறார், இந்த போரின் மூலமாக காசாவை மொத்தமாக அழித்துவிடுவோம் என்கிறார். நீ எல்லாம் கவனிக்கணும். தனக்கு எதிராக ஆயுதம் ஏந்திருக்கக்கூடிய ஹமாஸை அழிப்பேன்னு சொல்லல, அவன் வார்த்தையே எவ்வளவு விஷம் தோய்ந்த வார்த்தை என்ற வார்த்தை என்பதை கவனிக்கணும். மொத்தமா காசாவே அழிச்சிருவோம், அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மொத்தத்தையும் அழிச்சிருவோம். ஆனா அங்க இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள் யாருமே வாழ முடியாத அளவுக்கு செய்துவிடும் என்கிறார்கள். ஆனா அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, ஹமாஸ் சொல்றாரு, நீ என்ன செஞ்சாலும் இங்கதான் இருப்போம், நாங்க போக மாட்டோம், உங்களுக்கு நேராக எதிர்க்கு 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 நேராக நின்று நாங்கள் முகம் கொடுப்போம், நாங்கள் போக மாட்டோம் என்று சொல்கிறார்கள். அப்ப ஹஸரத் ரசூலுல்லாஹுடைய வார்த்தை எவ்வளவு உண்மையாகி போச்சுங்களா? லா யதுர்ருஹும் மன் காலஃபஹும். அவர்களுக்கு எதிரிலே இருந்து நோவு செய்யக்கூடியவர்கள் என்னதான் இடைஞ்சல் கொடுத்தாலும் அந்த இடைஞ்சல் எதுவுமே அவங்களை ஒன்றும் செய்யாது. அப்படின்னா நிலைச்சு நிற்பாங்க. அவதான் சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இப்படியா, இப்படி ஒரு போராட்டமா, இந்த அளவுக்கு அல்லாஹ்வின் பாதையிலே நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு மக்களா? ஏன் ஏன் இந்த கேள்வி கேட்டாங்க நம்ம சஹாபாக்கள்? போரினால் கிடைத்த பலனும் அதனால் கிடைத்த ஈர்ப்பும் என்னன்றதை புரிஞ்சவங்க சஹாபாக்கள்.
உஹது களத்துல ரசூலுல்லாஹ் உஹது யுத்தம் நடந்திருக்கக்கூடிய சமயத்துல முன்னாடி வந்து அப்பதான் ஒரு புதுசா இஸ்லாத்தை ஏற்றிருந்தார். அப்படி குழுவா உட்கார்ந்துருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ்வின் பாதையில வந்து கலந்து கொள்வதனால் கிடைக்கக்கூடிய நன்மை பலன் என்ன அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டாங்க. ஒரு நாலஞ்சு வார்த்தை தான் ஆறுதல் படுத்தும் வார்த்தை. அந்த புதுசா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டாரு, தூக்கி எரிஞ்சிட்டாரு. சாப்பிட்ட பேரிச்சம்பழத்தை தூக்கி எரிஞ்சு வேக வேகமா நேர களத்துக்குள்ள போயிட்டாரு. போகும்போதே சொல்லிட்டு போனார், நான் பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடிய இந்த நேரம் கூட எனக்கு வீணாகி விடக்கூடாது சொர்க்கத்தை அடைவதற்கு. நான் சாப்பிட்டுக் கொண்டிருந்தால் நான் அங்கே போய் ஏன் சண்டை போடாமல் இருக்கிறேன், அவர்களிடத்தில் எதிர்க்காமல் இருக்கிறேன், இந்த நேரமும் எனக்கு சொர்க்கத்திற்கான நேரம் என்று தூக்கி எறிந்து விட்டு போனார். களத்திற்கு போனார், ஷஹீதானார். ரசூலுல்லாஹ் அழகா ஒரு வார்த்தை சொன்னாங்க, தோழர்களே, இவர் செய்த காரியம் சின்னது, ஆனால் பெற்றுக்கொண்ட கூலி பெருசுனாங்க. இப்பதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கார், கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. உடனே அல்லாஹ்வின் பாதையிலே கிடைக்கக்கூடிய நன்மையையும் பலனையும் உணர்ந்ததுனாலே அல்லாஹ் அவருக்கு வழங்கியிருக்கக்கூடிய மகத்தான கூலி என்பது ஷஹாதத், அல்லாஹ்வின் பாதையில வீர மரணம் அடைந்த அந்த பாக்கியம். அப்ப செஞ்ச அமல் கொஞ்சம் கம்மி, கிடைச்ச கூலி பெருசுனாங்க. இப்படி உருவானவங்க சஹாபாக்கள். அதனாலதான் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், கியாமத்து நாள் வரை ஒரு கூட்டம் போராடுமா? கியாமத்து வரை போராடுமா? ஆமா போராடும். அவங்க யாருன்னு கேட்டாங்க. அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பைத்துல் முகத்தஸிலும் பைத்துல் முகத்தஸுடைய சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க தான் போராடுவாங்க, அந்த மக்கள் தான் கியாமத்து வரை எதிர்த்து நிற்பார்கள் என்று சொன்னதிலிருந்து ரெண்டு விஷயம் புரியுது. இந்த போர் இப்ப முடியாதுன்றதும் புரியுது, இன்னொரு விஷயம் புரியுது, அவங்க சத்தியத்துல நிலைச்சி எந்த பிரச்சனை வந்தாலும் முகம் கொடுத்து நிற்பாங்க. கோழைகளாக ஓடி ஒளிந்து மறைந்து விட மாட்டார்கள். கோழைகளாக பயந்து தங்களுடைய உயிரை கைப்பற்றி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அடுத்த ஊருக்கு போய் தஞ்சம் கோர மாட்டாங்க. அங்க ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும், அந்த பகுதியில் ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க தான் யூதர்களுக்கு சிம்ம சொப்பனமா இருப்பாங்க. நீ உலக நாடுகள் மொத்தத்தையும் ஆதரவு திரட்டி கொண்டு வந்து எதிர்த்தாலும், ஆயுதங்கள் கொண்டு பலமாக நீங்கள் அவர்களை ஒடுக்க நினைத்தாலும், ஈமான் என்கின்ற மகத்தான ஆயுதத்தை கொண்டு உங்களுக்கு அவர்கள் பதிலும் முகமும் கொடுத்து கொண்டே இருப்பார்கள் என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் இறுதி முடிவு என்பது, வெற்றி என்பது முஸ்லிம்களுக்கு தான். முஸ்லிம்கள் நிச்சயமாக அங்கிருக்கக்கூடிய யூதர்களை வீழ்த்துவார்கள். சொல்ல போனால் யுக முடிவு நாள் என்பது யூதனை வீழ்த்துவதன் வழியாகத்தான் வரும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யூதனை வீழ்த்துவார்கள், பைத்துல் முகத்தஸை கைப்பற்றுவார்கள். நபிமார்கள் காலத்திலே, நல்லோர்கள் காலத்திலே எப்படி அந்த baitul muqaddas இருந்ததோ அப்படியான நிலைமைக்கு அந்த நகரம் திரும்பி வரும். அதற்கு பின்னால் தான் மறுமை வரும் என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த மாதிரியான ஹதீதுகளை கேட்கும் பொழுது, பார்க்கும் பொழுது நமக்கு பெரிய ஆறுதல் கிடைக்குது. என்ன ஆறுதல் கிடைக்குதுன்னா, நிச்சயமா அல்லாஹ்வின் தூதருடைய அந்த வார்த்தை உண்மையாக பலிக்கும் என்பது உணர்கிறோம். இன்னொரு புறம் அந்த மக்களுக்காக வேண்டி அவர்களுடைய ஈமானிய பலத்திற்காக நிலைத்து அவர்கள் களத்திலே நின்று போராடுவதற்காக அல்லாஹ்வினுடைய பாதையிலே அவர்கள் தங்களை அர்ப்பணித்த அந்த அர்ப்பணிப்பு உணர்வை அதாவது ஒரு சில நாட்களுக்கு முன்னால் ஒரு வீடியோ பார்க்குறோம் பாருங்க. ஒருத்தருடைய இளம் போராளி, பாலஸ்தீனத்தினுடைய ஒரு இளம் வயது இளைஞர், அவர் இந்த போர்ல ஷஹீதாகி இறந்துட்டார். அவருடைய பாடி வந்து இருக்குது. அவருடைய மனைவி, அந்த அந்த மனுஷனுடைய அந்த இளைஞருடைய மனைவி அப்படி வந்து அந்த பாடிக்கு முன்னாடி நின்று, பொதுவாகவே வந்து இறந்து போயிட்டாங்கன்னா பார்த்தா கண் கலங்கும், உறவுகளாக இருக்கட்டும் நண்பர்களாகட்டும் யாராக இருக்கட்டும். அந்த அம்மா வந்து நின்று பேச, அது அப்படியே வீடியோவாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அம்மா அந்த கணவரை பார்த்து, தன்னுடைய இளம் கணவரை பார்த்து அந்த அம்மா சொல்லுது, நீ அல்லாஹ்வுடைய பாதையிலே போய் ஷஹீதாகி விட்டாய், நம்முடைய நாட்டை காக்க அல்ல, அல்லாஹ்வின் வீட்டை காக்க, அல்லாஹ்வுடைய வீட்டை காக்க நீ போனாய், களத்திலே ஷஹீதாகி விட்டாய். நிச்சயமாக நான் அழ அழமாட்டேன், எனக்கு அழுகை வராது, நான் அழுது வே வீணாக்க மாட்டேன். சொல்ல போனால் உனக்கும் எனக்கும் பிறந்த நம்முடைய பிள்ளைகளையும் நீ போன பாதையில் அனுப்பி வைப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். சென்று வா, சொர்க்கத்திலே சந்தோஷமாக உலாவ வேண்டும். நான் என் பிள்ளைகளை இந்த களத்திலே போராடுவதற்கு தயார் செய்ய இன்றிலிருந்தே துவங்குகிறேன் என்று அந்த அந்த பெண்மணி தன்னுடைய கணவனின் பிரேதத்தை பார்த்து பேசிய அந்த வீடியோ காணொலி பர வைரலாக பரவுச்சு. இதுதான் அந்த மக்களுடைய ஈமான். அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய ஈமானும் இதுதான். சின்னதுல இருந்து பெருசு வரைய எல்லாருக்கும் இந்த மாதிரியான ஒரே மனநிலையை அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்லாஹ்வின் வீட்டை பாதுகாத்து அங்கிருந்து மொத்தமாக யூதர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்ற சிந்தனையை அல்லாஹ் முழுமைப்படுத்தி தந்திருக்கிறான். அதை இன்னும் இன்னும் அல்லாஹ் உறுதிப்படுத்துவானாக என்று நாம் துவா செய்வோம். வல்லவன் அல்லாஹ் இதிலே மிகச்சிறந்த முடிவை பாலஸ்தீன மக்களுக்கும் உலக மக்களுக்கும் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய முடிவை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.